அன்பர்களே, மதுரை ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் சித்திரை திருவிழா ஆறாம் நாள் இன்று. மதுரை ஆலயத்தில் கருவறை மூலவருக்கு சொக்கநாதர் என்றும் உற்சவருக்கு சோமசுந்தரேஸ்வரர் என்றும் துவாரபாலகர்களுக்கு ஆட்கொண்டார் உய்யக்கொண்டார் என்றும் முக்குருணி விநாயகருக்கு ஆண்டநாயகர் எனவும் பெயர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்கவாசகர், ஆதிசங்கரர், நீலகண்ட தீட்சதர், மங்கையர்க்கரசியார், குலச்சிறை நாயனார், மூர்த்தி நாயனார், ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள், குழந்தையானந்த சுவாமிகள் போன்ற அடியார்கள் தொண்டு புரிந்த ஆலயம் இது. வாலாஜாபேட்டை வெங்கட்ரமண பாகவதர் நீவே நன்னு புரோவ என்னும் கீர்த்தனையை இங்கு அம்பிகை மீது பாடியுள்ளார். சித்திரை திருவிழாவிலே ஆறாவது நாள் திருவிழா காம குரோத லோபமோக மத மாத்சரியம் எனும் ஆறு குணங்கள் நம்மை தீய வழியில் கொண்டு போய் சேர்க்கின்றன. இறைவன் இந்த குணங்களை நம்மை விட்டு அழிக்கும் நாளாக இது அமைகிறது. இன்று காலை யாகசாலை ஸ்ரீபலி வழிபாடு முடிந்த பிறகு பஞ்சமூர்த்திகளும் தங்க சப்பரத்தில் மாசி வீதிகளிலே உலா வருவார்கள். மாலையில் சுவாமி தங்க ரிஷப வாகனத்திலும் மீனாட்சி அம்மன் வெள்ளி ரிஷப வாகனத்திலும் எழுந்தருள்வார்கள். முன்னதாக கோவிலினுள் சிவகங்கை ராஜா மண்டபத்திலே பல்வேறு சிறப்பு பூஜைகளும் அபிஷேகமும் நடைபெறும். இதனைத் தொடர்ந்து யானை மகால் முன்பு திருஞான சம்பந்த பெருமான் சைவ சமயம் ஸ்தாபித்த வரலாற்று லீலை நடைபெறும். மதுரையை ஆண்ட கூன் பாண்டியன் சமண சமயத்தை தழுவிட மக்களும் அவ்வாறே மாறினர். அரசரின் மனைவி மங்கையர்க்கரசியும் குலச்சிறையாரும் மட்டுமே இறைவனை தொழுதனர். வேதாரண்யத்தில் தங்கியிருந்த திருஞான சம்பந்தரை மதுரைக்கு வருமாறு அழைத்தனர். அவரும் மதுரைக்கு வந்து இன்று மதுரை ஆதீன மடம் பகுதியில் தங்கினார்கள். சமணர்கள் அம்மடத்திற்கு தீ வைத்தனர். விளைவு, மன்னனை வெப்பு நோய் தாக்கியது. சமணர்களால் அந்த நோயை குணப்படுத்த இயலவில்லை. அரசியின் வேண்டுகோளுக்கு இணங்க திருஞான சம்பந்தர் வந்து மந்திரமாவது நீரு என்று தொடங்கும் பதிகம் பாடி மன்னனின் வெப்பு நோயை போக்கினார். பின்னர் சமணத்திற்கும் சமணருக்கும் திருஞான சம்பந்தருக்கும் இடையே அனல்வாதம் தொடங்கியது. சமணர்கள் தங்கள் சமய கருத்துக்களை எழுதிய ஓலையை நெருப்பில் இட அது சாம்பலாகியது. திருஞான சம்பந்தர் திருநள்ளாற்று பதிகம் எழுதிய ஓலையை நெருப்பில் இட அது பச்சை ஓலையாக எரியாது வென்றது. அதன் பின் புனல்வாதம் நடைபெற்றது. சமணர்கள் தங்கள் சமய கருத்துக்களை எழுதிய ஓலையை வைகையில் போட அது நீரின் போக்கில் அடித்துச் செல்லப்பெற்றது. திருஞான சம்பந்தர் வாழ்க அந்தணர் என தொடங்கும் பதிகம் எழுதி ஆற்றில் இட அது எதிர்த்து சென்று திருவேடகத்தில் கரையேறியது. இது கண்டு மன்னனும் மக்களும் சைவ சமயம் திரும்பினர். சைவ சமயம் தழைத்தது. இந்த சரிதம் ஓதுவார்களால் சொல்லப்பெற்று தீபாராதனை நடைபெறும். பின் ரிஷப வாகன காட்சி மாசி வீதிகளில் நடைபெறும். தர்மத்தின் வடிவமே ரிஷபம். காளை மாடு எப்பலனும் எதிர்பாராமல் விவசாய பணி செய்கிறது. இத்தனை மனநிலை மனிதர்களுக்கு வரவேண்டும் என்பதற்கு இறைவன் காளையை வாகனமாக கொண்டார். நம்மிடமுள்ள பொருள்களை பிறர் நலனுக்கு கொடுக்க தயங்கக்கூடாது. கடின நிலத்தை உழுது மென்மையாக்குவது காளை. அதுபோல துன்பம் வரினும் நம் கடமையை செய்திட வேண்டும் என்பதை ரிஷப வாகனம் உணர்த்துகிறது. காத தூரம் நடந்து சென்றாலும் ரிஷப வாகன காட்சி காண வேண்டும் என்பது முதுமொழி. மாசி வீதிகளில் உலாவரும் ரிஷபாரூடரை கண்ணாரக் கண்டு மனதால் தொழுவோமாக. ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, சியாமலா பீட நிலையே ஜெகதம்பிகே.